இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 15/2/2025 மாசி 3 பிப்ரவரி சனிக்கிழமை, துவிதிகை, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் நலம், மிதுனம் சுபம், கடகம் நிம்மதி, சிம்மம் பயம், கன்னி ஆர்வம், துலாம் முயற்சி, விருச்சிகம் தனம், தனுசு தாமதம், மகரம் ஆக்கம், கும்பம் அமைதி, மீனம் குழப்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.